ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நமது இதயத்தை எவ்வாறு நன்கு செயல்பட வைக்கலாம் என்று பார்க்கலாம். மனிதனின் உடல் உறுப்புகளில் முக்கியமானது இதயம் ஆகும். இதயத்தில் ஒரு சின்ன பிரச்சனை என்றாலும் மனிதனின் மற்ற பாகங்களும் செயல் இழக்கலாம். நமது ஆயுள் காலம் குறைய நேரிடும். திடீர் மரணங்களும் முக்கிய காரணமாக இருப்பது ஹார்ட் அட்டாக் என்று கூறப்படும் மாரடைப்புதான். மாரடைப்பு எதன் காரணமாக ஏற்படுகிறது? நமது இதயத்தின் பணி என்ன என்று பார்த்தால் உடல் முழுவதும் தூய இரத்தத்தை கொண்டு செல்வதும் அசுத்த இரத்தத்தை வெளியேற்றுவதும் தான். இரத்தத்தில் உள்ள ஆக்சிஜன் திசுக்களுக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. உடல் முழுக்க இரத்தத்தை பம்ப் செய்யும் இதயம் இயங்கவும் இரத்தம் தேவை. இதயத்துக்கு தேவையான இரத்தத்தை எடுத்துச் செல்லும் குழாய்களில் அடைப்பு ஏற்படும் போதுதான் மாரடைப்பு ஏற்படுகிறது. இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுவதற்கு காரணம் இரத்த குழாய்களில் கொழுப்பு சிறிது சிறிதாக படிந்து வருவதாலோ இரத்தம் உறைந்து விடுவதாலோ ஏற்படும். இதன் காரணமாக இதயத்திற்கு செல்லும் ஆக்சிஜன் நிரம்பிய இரத்த ஓட்டம் தடைப்பட்டு இதய தசைகள் செயல் இழக்கும். இந்நிகழ்வைதான் மாரடைப்பு என்கிறோம். மாரடைப்பு ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இரத்தத்தில் கொழுப்பு, புகைப்பிடித்தல், உணவில் அதிக கொழுப்பு, உடல் உழைப்பு குறைவது, மன அழுத்தம், மரபு வழியாக குடும்பத்தில் யாருக்காவது மாரடைப்பு ஏற்பட்டிருப்பின் மாரடைப்பு வர சந்தர்ப்பம் உண்டு. உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இரத்தத்தில் சர்க்கரை, கொழுப்பு அளவினை தொடர்ந்து பரிசோதித்துக் கொண்டு தேவையான மருத்துவ சிகிச்சைகளை பெறுவது அவசியம். இரத்த அழுத்தத்தை குறைந்தபட்சம் ஆண்டுக்கு ஒரு முறையாவது செய்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் மாரடைப்பு அபாயத்தை முன்கூட்டியே அறிந்து கொள்ள இயலும். இதய இரத்த குழாய் அடைப்பு எனப்படும் கொரோனரி இதய நோய் வருவதற்கு முக்கிய காரணமாக அமைவது சர்க்கரை நோயும் ஒன்றாகும். எனவே குறிப்பிட்ட கால இடைவெளியில் சர்க்கரை நோய் பரிசோதனை செய்து கொள்ளவும். உங்கள் உடல் எடை அதிகமாக இருந்தால் அல்லது உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் சர்க்கரை நோய் இருந்தால் உடனடியாக சர்க்கரை நோய் பரிசோதனை செய்து இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் இருக்கும்படி அமைத்துக் கொள்வது அவசியம்.
உடலில் கொழுப்பு எங்கு அதிகமாக உள்ளது என்பதை கண்டறிவது மிகவும் எளிதாக உள்ளது. சாதாரண சிடி ஸ்கேன் மூலம் எடுத்து பார்த்தால் கூட கொழுப்பு தோலுக்கு அடியில் உள்ளதா அல்லது வயிற்றுப் பகுதிகளில் உள்ளதா என்பதை தெளிவாக துல்லியமாக அறிந்து கொள்ளலாம். இதய தசைகளுக்கு செல்லும் இரத்த குழாயில் உள்ள கொழுப்பின் அளவு அது எத்தனை ஆண்டுகளாக இருக்கிறது என்பதை முன்னூற்றி இருபது ஸ்லைஸ் சிடி ஸ்கேன் மூலம் கண்டறிய இயலும். எதிர்காலத்தில் ஒருவருக்கு கொழுப்பு அடைப்பு ஏற்படுமா என்பதையும் கூறிவிட இயலும். குறைந்தது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை பரிசோதனை செய்ய வேண்டும். வலியின்றி ஒருவரின் இதய மின் செயல்பாட்டை கண்டறிய இசிஜி உதவுகிறது. இது இதயம் எவ்வளவு வேகமாக துடிக்கிறது என்பதை காட்டும். இதயம் எவ்வளவு பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கேற்ப சிகிச்சையை மேற்கொள்ளலாம். எங்களது இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.